வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் lunch break செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலேக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த அறிக்கை இந்த வாரம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அமைச்சரவை முடிவு செய்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் சமீபத்திய ஊடக சந்திப்பில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் பட்டலந்த ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையை பாராளுமன்ற சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்கா சமர்ப்பித்துள்ளார். அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தமிழ் மற்றும் சிங்கள மொழி மூலமான பாடசாலைகளின் முதலாம் தவணையின் முதலாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் இன்றுடன் நிறைவடையும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அத்துடன் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் ஏப்ரல் முதலாம் திகதி ஆரம்பமாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இம்முறை கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் தமது தேசிய அடையாள அட்டை தொடர்பான உறுதிப்படுத்தல் கடிதங்களை எதிர்வரும் சனிக்கிழமை பெற்றுக் கொள்வதற்கு வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு அறிவித்துள்ளது. அதற்கமைய எதிர்வரும் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை குறித்த கடிதங்களை காலை எட்டு முப்பது மணி முதல் மதியம் பன்னிரண்டு முப்பது மணி வரையில் பெற்றுக்கொள்ள முடியும் என அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அரசாங்கத்தின் வழிநடத்தலுக்கு அமைய தேர்தல் பணிகளுக்கான திகதிகள் நிர்ணயிக்கவில்லை. ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்துக்கு அமைவாகவே தீர்மானம் எடுக்கப்பட்டது. தேர்தல் பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு போதுமான கால அவகாசம் வழங்கப்படும் என்று தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடவடிக்கைகள் தொடர்பில் வினாவிய போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, அரசியலமைப்பால் வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்கள் மற்றும் தத்துவங்களுக்கு அமைவாகவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பணிகளை முன்னெடுத்துள்ளோம். தேர்தல் நடவடிக்கைகளில் அரசாங்கம் தலையிடவில்லை என்பது தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கின்றோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் மற்றும் வேட்புமனு மீதான முறைப்பாடுகளை ஆராய்ந்ததன் பின்னர் வாக்கெடுப்பு திகதி அறிவிக்கப்படும். தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை ஏற்றுக்கொள்வதற்கு போதுமான கால அவகாசம் இல்லை என்று குறிப்பிடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
வேட்புமனு தாக்கல் நிறைவு பெற்றதன் பின்னர் முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு குறையாமல் நாற்பத்தி ஒன்பது நாட்களுக்கு அதிகரிக்காமலும் என்ற வகையில் பிரச்சார நடவடிக்கைக்கு கால அவகாசம் வழங்கப்படும். இந்த காலவரையறையை உள்ளடக்கியதாக வாக்கெடுப்பு திகதி அறிவிக்கப்படும். உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு அமைவாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளோம். எதிர்வரும் ஜூலை மாதம் இரண்டாம் திகதிக்கு முன்னர் உள்ளூராட்சி மன்றங்கள் ஸ்தாபிக்கப்பட வேண்டும் என்று வர்த்தமானி பிரசுரத்தின் ஊடாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை சிறந்த முறையில் நடத்தி முடிப்பதற்கு பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றோம் என்றார். அதிகரித்து வரும் பாதுகாப்பு கவலைகள் காரணமாக இன்று முதல் பெண் கிராம அலுவலர்கள் இரவு பணிகளில் ஈடுபட மாட்டார்கள் என்று இலங்கை கிராம அலுவலர் சங்கம் அறிவித்துள்ளது. பாதுகாப்பற்ற பகுதிகளில் உள்ள அலுவலகங்கள் மிகவும் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்படும் என்றும் கொழும்பு மாவட்ட தலைவர் ஷாமலி வதுசலா குலதுங்கா தெரிவித்துள்ளார். இரவில் பணிபுரியும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலத்துறை அமைச்சர் சரோஜா சாவித்ரி பால்ராஜ் அறிவித்துள்ளார். மாகாண சபை முறைமையை அமலாக்குவதை தற்போதைய தேசிய மக்கள் சக்தி விரும்பவில்லை என்பது தெளிவாக புலனாகியுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டார். மாகாண நிர்வாகத்தையும் மத்திய நிர்வாகத்தையும் இணைக்கும் தளமாக மாவட்ட இணைப்புக்குழு இருந்து வந்தது. ஆனால் தற்போதைய அரசாங்கம் மாவட்ட இணைப்பு குழுக்களில் ஆளுநர்களின் பங்களிப்பை இல்லாது செய்திருக்கிறது. இதன் மூலம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எந்தளவுக்கு தங்களுக்கு ஆதரவாக உள்ளது என்பதை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். Ranil விக்ரமசிங்கவின் தலைமைத்துவத்தில் உள்ள ஐக்கிய தேசிய கட்சி இன்னும் பூஜ்ய நிலைக்கு வீழ்ச்சியடையும். அவர் தலைமைத்துவத்தில் இருக்கும் வரையில் அக்கட்சி எழுச்சியில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்து அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஐக்கிய தேசிய கட்சியுடன் கட்சி என்ற ரீதியில் நாம் கூட்டணி எதுவும் அமைக்கவில்லை, இனி அதற்கான வாய்ப்பும் இல்லை என்பது தெளிவாகியுள்ளது. அவ்வாறு இருப்பினும் கீழ்மட்டத்தில் உள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்துள்ளனர் என்றார். இலங்கையில் உள்ள நான்கு வெளிநாட்டு தூதரங்கள் அவர்களின் அலுவலகங்களை இயக்குவதற்காக அமைச்சு பங்களாக்களை வழங்குமாறு பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சிடம் கோரிக்கை விடுத்துள்ளன.
பல்கலைக்கழக விடுதிகளுக்காகவும் அமைச்சு பங்களாக்கள் கோரப்பட்டுள்ளதாக அமைச்சு தகவல்கள் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சுமார் இருபது நிறுவனங்கள் மற்றும் நபர்கள் இதுவரையில் அமைச்சு பங்களாக்களை கோரியுள்ளதாக தெரிய வருகிறது. இதேவேளை அமைச்சு பங்களாக்கள் தொடர்பில் விசாரணைகளை நடத்திய குழுவின் அறிக்கை அண்மையில் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதுடன் விரைவில் அமைச்சரவை தீர்மானம் மேற்கொள்ளப்படும் எனவும் கூறப்படுகிறது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரித்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை அறுபத்தி ஆறு தசம் எட்டு ஆறு அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை எழுபது தசம் ஒன்று ஏழு டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. இதேபோல உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் நான்கு தசம் பூஜ்ஜியம் இரண்டு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. உக்ரைன் போர் நிறுத்த திட்டம் குறித்து ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தனது கருத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இதன்படி உக்ரைன் ரஷ்யா போர் தொடர்பான முயற்சிகளுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பிரேசில் ஜனாதிபதி லூயிஸ் இனாசியோ லூடா சில்வா உள்ளிட்ட உலக தலைவர்களுக்கு அவர் நன்றி தெரிவித்தார். ரஷ்யா விரோத போக்கை முடிவுக்கு கொண்டுவர ஒப்புக்கொள்கின்றது என்றும் விளாடிமிர் புடின் கூறியுள்ளார். எனினும் நீடித்த அமைதிக்கு வழிவகுக்கும் நெருக்கடியின் மூல காரணங்களை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார். நேற்றைய தினம் பெலாரஸ் ஜனாதிபதி அலெக்சாண்டருக்கும் கூட்டு செய்தியாளர் கூட்டத்தில் பேசிய விளாடிமிர் புடின் விரோதத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான திட்டங்களுக்கு ரஷ்யா உடன்படுகின்றது என்றார். ஆனால் இந்த போர் நிறுத்தம் நீண்டகால அமைதியை கொண்டுவரவும் நெருக்கடிகள் மூல காரணங்களை அகற்றவும் விரும்புகின்றது என்று வலியுறுத்தியுள்ளார். வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட மதுபான போத்தல்கள் மற்றும் ஏலக்காய் பொதிகளை சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டு வந்த நபரொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் கொழும்பு கிராண்ட் பார்ட்ஸ் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய வர்த்தகர் ஆவார். இவரிடமிருந்து சுமார் பத்து லட்சம் பெறுமதியுடைய வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு மதுபான போத்தல்கள் மற்றும் இருபத்தி ஐந்து கிலோகிராம் ஏலக்காய் பொதிகள் என்பன போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. சந்தேக நபர் நேற்றைய தினம் ஆறு இருபத்தி ஐந்து மணியளவில் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானம் யூஎல் நூற்றி அறுபத்தி எட்டில் இந்தியாவிலிருந்து கொச்சினிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வருகை தந்துள்ளார். மேலும் கைப்பற்றப்பட்ட செய்யப்பட்ட பொருட்களையும் அவற்றை கொண்டு வந்த பயணியையும் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கரையோர மார்க்கத்தில் இன்றைய தினம் காலை பாணந்துறை ரயில் நிலையத்துக்கு அருகில் ரயில் ஒன்றில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக கரையோர ரயில் சேவைகள் தாமதமடைந்துள்ளதாக ரயில் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பாணந்துறையிலிருந்து கொழும்பு சென்று கொண்டிருந்த போது ரயிலில் கோளாறு ஏற்பட்டதாக ரயில்வே திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
பதுளை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பதுளு ஓயா தெல்காவெல பகுதியில் மணல் நிறைந்த குழியொன்றிலிருந்து நேற்றைய தினம் காலை ஆணொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக பதுளை போலீசார் தெரிவித்தனர். சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரையில் எவ்வித தகவலும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் சடலமானது பிரேத பரிசோதனைக்காக பதுளை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பதுளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். டென்வர் சர்வதேச விமான நிலையத்தில் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் தீப்பிடித்து எரிந்துள்ளது. குறித்த விமானம் தீப்பிடித்து எரிந்ததை அடுத்து அதிலிருந்த பயணிகள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். விமான நிலையத்தில் கேட்சி முப்பத்தி எட்டு பகுதியில் நிறுத்தப்பட்ட விமானத்தில் இருந்து முதலில் கருப்பு புகை வெளியேறியது. அதன் பிறகு தீப்பிடிக்க தொடங்கியது. விமானத்தில் ஏற்பட்ட தீ விபத்தை தொடர்ந்து பயணிகள் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. மேலும் விமான நிலையத்தில் இருந்த தீயணைப்பு வீரர்கள் துரிதமாக செயற்பட்டு விமானத்தின் தீயை கட்டுப்படுத்தினர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து அமெரிக்கன் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான விமானம் ஆயிரத்தி ஆறு பாதைக்கு மாற்றப்பட்டு டென்வர் விமான நிலையத்தின் வேறொரு ஓடுபாதையில் தரையிறக்கப்பட்டதாக பெடரல் ஏவியன்ஸ் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனத்தின் கல்வியாளர்களுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. கலந்துரையாடலின் போது கல்வியாளர்கள் தாங்கள் தற்போது எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்து ஜனாதிபதிக்கு விளக்கினர். மேலும் இந்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான சாத்தியமான தீர்வுகள் குறித்தும் ஆராயப்பட்டன. இலங்கை தற்போது சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தில் ஈடுபட்டுள்ளது. இது அரசாங்கம் பரிந்துரைக்கப்பட்ட வழிகாட்டுதல் மற்றும் அளவுருக்களை பின்பற்ற வேண்டும் என்று கோருகிறது. அதன்படி இந்த ஆண்டு பட்ஜெட் திட்டம் வருவாய் மற்றும் செலவின வரம்புகளை மையமாக கொண்டு கல்வி மற்றும் சுகாதாரத்துக்கு முன்னுரிமை அளித்து வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த நிதி வரம்புகள் இருந்த போதிலும் அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அதிகரிப்பை அரசாங்கம் செயல்படுத்தியுள்ளது என்பதும் எடுத்துக்காட்டப்பட்டது. இலங்கையில் பணியிடங்களில் பெண்களை பாதுகாக்கவும் வன்முறைகள் மற்றும் துன்புறுத்தல்களை இல்லாதொழிக்கவும் சட்டங்களை வலுப்படுத்த அரசாங்கம் உத்தேசித்துள்ளதாக தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இத்துடன் நமது lunch break செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். வணக்கம்.